திருமந்திரம் அரசாட்சி முறை. ஆவையும் பாவையும் மற்றறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவாதொழிவனேல் மேவும் மறுமைக்கு மீளா நரகமே. விளக்கம்: பால் தரும் பசுக்களையும் பெண்களையும் அறநெறி உணர்ந்த சான்றோரையும் வானுலகத்து தேவர்கள் போற்றுகின்ற ஞானத்தை உணர்ந்து அதை குறிக்கும் வேஷத்தை தரித்த ஞானிகளையும் அவர்கள் வாழும் நாட்டிற்கு காவலனாக விளங்கும் அரசன் அவர்களை காத்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அவர்களை காப்பாற்றவில்லை என்றால் அவன் இறந்த பின் இன்னும் ஒரு பிறவி எடுக்க முடியாத அளவிற்கு எப்போதுமே தப்பிக்க முடியாத நரகத்தில் துன்பப்பட்டு கொண்டு கிடப்பான் என்பது அதன் பொருளாகும். நன்றி, வணக்கம். பாருங்க.